வைகோ கடந்த 2019ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்குள் இருந்த போதும் ராஜ்யசபா எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். அவர் 6 ஆண்டுகளுக்கான பதவிக்காலம் இன்றுடன் நிறைவடைந்துள்ளது. இந்நிலையில் ஓய்வு பெறும் நாளில் மாநிலங்களவையில் பேசிய வைகோ, என்னை முதன் முதலாக மாநிலங்களவைக்கு அனுப்பிய கலைஞருக்கு நன்றி. திமுக நாடாளுமன்ற குழு தலைவராக இருந்த முரசொலி மாறனால் வார்த்தெடுக்கப்பட்டேன். சோனியா காந்தி, நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோரது உரைகளை கேட்க வாய்ப்பு கிடைத்தது. ஈழத்தமிழருக்காக 13 முறை கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்துள்ளேன். NLCயை தனியார் மயமாக்கல் தடுத்திருக்கிறேன். தமிழ் ஈழ விடுதலைக்காக குரல் கொடுப்பதை ஒருபோதும் நிறுத்த மாட்டேன் என்று கூறினார். இதனையடுத்து அவரது எதிர்கால அரசியல் பாதை குறித்தும் பல்வேறு யூகங்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் பாஜக கூட்டணியில் வைகோ சேரும் முடிவை எடுப்பாராக இருந்தால் அவருக்கு மீண்டும் நாடாளுமன்ற பதவியை வழங்கும் வாய்ப்பு இருப்பதாக மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சராக உள்ள ராம்தாஸ் அத்வாலே தெரிவித்தார். இது குறித்து அவர் பேசுகையில், வைகோ ஒரு சிக்கலான அரசியல் வரலாற்றுடன் கூடிய முக்கியமான தலைவர். அவர் பல சதாப்தங்களாக தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் நாடாளுமன்றத்திலும் பல்வேறு பிரச்சனைகளை உறுதி மற்றும் வாக்குவாதங்களுடன் எடுத்து சொன்னவர். தற்போது அவரின் ராஜ்யசபா பதவி முடிந்துள்ள நிலையில் அவர் எதிர்காலத்தில் MP பதவியை தொடர விரும்பினால் பாஜக கூட்டணியில் சேர்ந்தாலே அவருக்கு அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அத்வாலே தனது அரசியல் அனுபவத்தை முன்வைத்து வைகோவுக்கு நேரடி அழைப்பையும் விடுத்துள்ளார். பாஜகவுடன் இணைந்து பணியாற்றும் நபர்களுக்கும் தேசிய அளவில் பல்வேறு வாய்ப்புகள் கிடைக்கும் என்றும் வைகோவுக்கும் அந்த வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த கருத்து தமிழக அரசியலில் புதிய திருப்பங்களை உருவாக்கும் என்று பார்க்கப்படுகிறது. ஏனெனில் மதிமுக தலைமை மற்றும் அதன் ஆதரவாளர்கள் தற்போது திமுக கூட்டணியில் உள்ள நிலையில் வைகோவுக்கு பாஜக கூட்டணியில் இடம் தருவதும் ஒரு முக்கியமான அரசியல் மாற்றமாக விளங்கும். இதேவேளை வைகோவின் எதிர்கால அரசியல் பயணம் பற்றி அவரே அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கவில்லை. ஆனால் அவரது துணிவும் தெளிவும் மிகுந்த அரசியல் பேச்சுக்கள் ராஜ்யசபாவில் தொடர்ந்து தமிழ்நாட்டிற்காக ஒலித்தன. இந்த நிலையில் மத்திய அமைச்சரின் இந்த அழைப்பு வைகோவின் அரசியல் பயணத்தில் புதிய கட்டத்துக்கு வழிவகுக்கும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாகவே அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். இந்நிலையில் முன்னாள் மதிமுக நிர்வாகி நாஞ்சில் சம்பத் பேசுகையில், வைகோ, துரை வைகோ தவிர மதிமுகவில் உள்ள அனைவரும் என்னுடன் தொடர்பில் உள்ளனர். அவர்கள் தவிர முக்கியமான இடங்களில் இருந்து ஆதாரப்பூர்வமான தகவல்கள் மதிமுக குறித்து தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றன. பாஜகவிடம் மதிமுக விலை போய்விட்டது. துரை வைகோவுக்கு அதிகார பசி ஆட்டி படைக்கிறது. துரைக்கும் மதிமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் புத்திரனை வைத்துக் கொண்டு மொத்த கட்சியையும் குடும்ப கட்சியாக்கி இருக்கிறார் வைகோ. கடந்த லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணியில் மதிமுகவுக்கு ஒரு சீட் ஒதுக்கப்பட்டது.
ஒதுக்கப்பட்ட திருச்சி லோக்சபா தொகுதியில் போட்டியிட கட்சிக்காக காலம் காலமாக உழைத்த பலரும் காத்திருந்தனர். தங்களில் ஒருவருக்கு அந்த தொகுதியை வைகோ ஒதுக்குவார் என்ற நம்பிக்கையிலும் இருந்தனர். ஆனால் வைகோ தொகுதியை தன் மகன் துரைக்கு கொடுத்தார். விளைவு கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக மதிமுக தேய்ந்துவிட்டது. வைகோவின் சுயநல செயல்பாடுகளால் மதிமுகவை விட்டு எல்லோரும் வெளியேறி வருகின்றனர். நெருப்பில் கூட படுக்கலாம், வைகோவுடன் யாரும் இருக்க முடியாது என கட்சியினர் முடிவெடுத்து விட்டனர். வைகோ தன் மகனுக்காக கட்சியை தாரை வார்த்து விட்டார். திருச்சியில் வெற்றி பெற்ற ரங்கராஜன், குமாரமங்கலம் தளி எழில்மலை ஆகியோர் மத்திய அமைச்சராகினர். அந்த சென்டிமெண்ட் படி தானும் மத்திய அமைச்சர் ஆக வேண்டும் என்ற ஆசை துரைக்கு வந்துவிட்டது. அதற்கான முயற்சிகளில் தந்தையும் மகனும் களமிறங்கிவிட்டனர். மதிமுகவை இனி மீட்க முடியாது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் மதிமுகவுக்கு 12 சீட், ஒரு மத்திய அமைச்சர் பதவி கேட்டு கூட்டணி பேசி முடித்துவிட்டனர். மதிமுகவுக்கு வைகோ முடிவுரை எழுதி கொண்டிருக்கிறார். வைகோவின் தவறான செயல்பாடுகளால் மிச்ச சொச்சம் இருக்கும் மதிமுகவினர் அனைவரும் திமுகவை நோக்கி சென்று விடுவார்கள் என கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.